ரெண்டரை கோடி ரூபா பட்ஜெட்ல அஞ்சு ஏக்கருக்கு மேல இடம் கிடைச்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு லேண்டு தாங்க இப்ப நம்மகிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம தும்பலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய லொகேஷன்ல அஞ்சே கால் ஏக்கராங்க. அதாவது அஞ்சு ஏக்கர் பதினேழு சென்ட் பட்டா லேண்டு உங்களுக்கு சூப்பரா செம்ம கண்டிஷன்ல சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு கிணறு, மூணு போர்வெல் இருக்குங்க. ஸோ தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது, சூப்பரா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம பெரிய சைஸ்ல இருக்க தா பாக்கு மரம் பிளஸ் சின்ன சைஸ்ல இருக்க பாக்கு மரம் எல்லாமே இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து வருஷத்துக்கு உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் வருமானம் கண்டிப்பா இதுல இருந்து நீங்க எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல உங்களுக்கு இந்த லேண்டு வந்திருக்கு. ஸோ இந்த லேண்டு தான் உங்களுக்கு வேணும், பிளஸ் இந்த பட்ஜெட்ல தான் நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா தாராளமா நீங்க உங்களோட சைட் விசிட்டை புக் பண்ணிட்டு வாங்க, நேர்ல போய் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த லேண்ட் பிடிச்சிருக்கு, இந்த பட்ஜெட் ஓகேவா இருக்கு, அதாவது மொத்தமா அஞ்சு ஏக்கர் பதினேழு சென்ட்டுமே ரெண்டரை கோடி ரூபாய் சொல்றாங்க, இது ஓகேவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல டைரக்டா ஓனர் சிட்டிங் தான் உட்காந்து பேசலாம். நீங்க உடனடி கிரையம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல முன்ன பின்ன ரேட் அனுசரிச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை பத்தி கவலைப்பட வேணாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க.
மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. Seven three nine seven four nine eight three nine six. Thank you.